ஆண்டவரே, நீங்கள் எவ்வளோ நாட்கள் என் மேலே கோபமாக இருப்பீங்க ஆண்டவரே, நீங்கள் எங்கள் அப்பா இல்லை ஆண்டவரே, நான் ஜெபிக்கிறேன், நீங்கள் நான் இழந்ததை எனக்கு திருப்பி கொடுங்க என்று கேட்கும் பொழுது அவர் திருப்பி தருகின்றவராய் இருக்கிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த காட் மார்னிங்கை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கும்பொழுது, இதெல்லாம் என்னிடத்திலிருந்து போய்விட்டதே, நான் இதெல்லாம் தொலைச்சிட்டனே, இதெல்லாம் எனக்கு திரும்ப கிடைக்குமா? என்னுடைய சொத்தை இழந்து விட்டேன், என்னுடைய சுகத்தை நான் இழந்து விட்டேன், என்னுடைய மரியாதையை நான் இழந்து விட்டேன், என் வேலையை நான் இழந்து விட்டேன், எனக்கு இருந்த ஒரு சம்பத்தை நான் இழந்து விட்டேன், இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா ஆண்டவரே என்று அந்த ஒரு ஏக்கத்தோடு, அந்த ஒரு கேள்வியோடு, அந்த ஒரு ஜெபத்தோடு இன்றைக்கு இந்த காட் மார்னிங்கை கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக ஆண்டவர் திருப்பி கொடுக்கின்ற தேவன், இரட்டத்தனையாய் திருப்பி கொடுக்கின்ற தேவன். 80வது சங்கீதத்தை இன்று தியானிக்கின்றோம். இது ரட்சிப்புக்கான ஜெபமாக கருதப்படுகின்றது. அதுலேயும் பாருங்க, 3 வசனங்கள்லே திரும்ப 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 வரக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா பாருங்க, 4வது வசனத்திலே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உமது ஜனத்தின் விண்ணப்பத்துக்கு விரோதமாய் நீர் எதுவரைக்கும் கோபம் கொள்வீர் என்று சொல்லி, அதற்கு முன்பதாக 3வது வசனத்திலே, தேவனே எங்களுக்கு திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். வசனம் 7லே, சேனைகளின் தேவனே எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்போது ரட்சிக்கப்படும். 14வது வசனத்திலே, சேனைகளின் தேவனே திரும்பி வாரும், வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும். திரும்பவும் பாருங்க, 19வது வசனத்திலே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம் என்று சொல்லப்படுகிறது. திருப்பி கொண்டு வாரும், திருப்பி கொண்டு வாரும், திருப்பி கொண்டு வாரும் என்று 4 முறை சொல்லுகின்ற இந்த சங்கீதமாக இருக்கின்றது. அப்போ ஆண்டவரே, நீங்க எவ்வளோ நாட்கள் என் மேல கோபமா இருப்பீங்க ஆண்டவரே, நீங்க எங்க அப்பா இல்லை ஆண்டவரே, நான் ஜெபிக்கிறேன், நீங்க நான் இழந்ததை எனக்கு திருப்பி கொடுங்க என்று கேட்கும் பொழுது அவர் திருப்பி தருகின்றவராய் இருக்கிறார். 18வது வசனத்துல பாருங்க, அப்பொழுது உம்மை விட்டு பின்வாங்க மாட்டோம், எங்களை உயிர்ப்பியும், அப்பொழுது உமது நாமத்தை தொழுது கொள்வோம் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகின்றதை பார்க்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் ஒரு காலத்துல உம்மை விட்டு பின்வாங்கி விட்டோம்.
உம்மை முழு மனதோடு நாங்கள் சேவிக்கவில்லை ஆண்டவரே. ஆகவே நாங்கள் இழந்து விட்டோம், பல காரியங்களை இழந்து விட்டோம். இன்றைக்கு நாங்கள் இழந்த காரணமும் தெரியும், நாங்கள் இழந்த காரியங்களும் எங்களுக்கு தெரியும். இன்றைக்கு நாங்கள் இந்த God Morning மூலமாக 80வது சங்கீதத்திலே சொல்லப்படுகின்ற இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு கர்த்தாவே எங்களுக்கு திருப்பி தாரும் என்று கேட்கும்பொழுது இரட்டத்தனையான மகிழ்ச்சியை நீர் எங்களுக்கு திருப்பி தாரும், எங்களை உயிர்ப்பியும் ஆண்டவரே. இந்த ஒரு தாகத்தோடு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ சுவாமி, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரும் எதை இழந்திருக்கிறார்கள் என்று உமக்கு தெரியும் கர்த்தாவே. இந்த சங்கீதத்தின் மூலமாக கர்த்தாவே நீ திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அவர்கள் மேல் இரக்கமாய் இருந்து அவர்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதத்தை பொழிந்தருளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.